Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல்லேருந்து education information, education news, admission ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ், காலேஜ் டீட்டெயில்ஸு, சப்ஜெக்ட் videos எல்லாமே நம்ம சேனல் வந்து ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே நேரத்தில் எஜுகேஷன் இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுத்துட்டே இருக்கிறது இந்த மாதிரியான அட்மிஷன் டைமில் மாணவர்கள் வந்து நல்ல இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நல்ல காலேஜை செலக்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுக்காக நம்ம சேனல் வந்து ரெகுலராக வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி எல்லா வீடியோவில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டும் நீங்கள் கேட்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரியும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் உங்களுடைய அகாடமிக் கேரியருக்கு. அதே மாதிரி கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கு. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கண்டென்ட் என்ன அப்படின்னா, MBA course offered in government arts and science colleges Tamil Nadu. So MBA கோர்ஸுங்க அது வந்து ஒரு ப்ரொஃபஷனல் அண்டு ப்ரெஸ்டீஜியஸ் கோர்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த mba course வந்து உங்களுக்கு தெரியும், யூனிவர்சிட்டிஸில், ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸில் இருக்குது, டீம்டு யூனிவர்சிட்டிஸில் இருக்குது, அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் காலேஜஸில் நிறைய காலேஜஸில் இருக்குது, அதே மாதிரி கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜஸில் இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் mba course வந்து கொண்டு வந்தாங்க 2023-24 கல்வி ஆண்டில் தான். இதுதான் மூணாவது வருஷம். அப்போது இது வந்து ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷன், ஒரு புரட்சின்னு சொல்லலாம். ஏன்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் mba கோர்ஸே கிடையவே கிடையாது. ஸோ 2023 தான் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. 5 காலேஜோட ஆரம்பித்தாங்க. 5 காலேஜ் தான் இந்த mba கோர்ஸை ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ அது 8 காலேஜாக இருக்குது. அது என்னென்ன காலேஜ் அப்படிங்கிற ஃபுல் லிஸ்ட் இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். கேட்கலாமா? MBA course offered in Tamil Nadu government arts and science colleges 2025 total list. First வந்து சிக்கனா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் திருப்பூர். அதாவது எல்லா காலேஜ் 8 காலேஜ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷிஃப்டில் தான் நடக்குது. Chikkanna government arts college Tiruppur, Tiruppur மாவட்டத்தில் இருக்குது. அந்த காலேஜில் mba course run பண்ணுறாங்க. அடுத்து ரெண்டாவது காலேஜ் வந்து government arts and science college for women Sathankulam, Thoothukudi district. அதுலேயும் அந்த காலேஜ் mba course நடக்குது. மூணாவது காலேஜ் வந்து government arts and science college Paramakudi, Ramanathapuram district. நாலாவது college government arts college autonomous Salem 7, Salem 7 ஆர்ட்ஸ்னு சுருக்கமாக சொல்லக்கூடிய கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் அட்டானமஸ், அந்த காலேஜ்லேயும் mba course இருக்கு. 5 வந்து government arts and science college RK Nagar Chennai. அந்த ஆர்கே நகரில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் சென்னையில் அந்த காலேஜில் mba course இருக்கு. ஆறாவது காலேஜ் வந்து government arts and science college Thondamuthur Coimbatore. So கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய தொண்டாமுத்தூர் ஊரில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் mba course இருக்கு. 6 காலேஜ் ஆச்சா. இப்போ அடுத்து 7வது காலேஜ் வந்து Muthurangam government arts college Vellore. Vellore மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முத்துரங்கம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ், அங்கேயும் mba course இருக்கு. 8வது காலேஜ் வந்து government arts and science college Edappadi. எடப்பாடியில இப்போ ரீசெண்டாக ஆரம்பிச்சது தான். அதில் mba கோர்ஸும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சேலம் மாவட்டத்தில். ஓகேவா? ஸோ இந்த 8 கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் mba course run பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ mba course join பண்ணணும் இந்த வருஷம் அப்படின்னா இப்போ யூஜி முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கு வந்து tn.mbamca.com அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ யூஜி எல்லாம் சேரும் இல்லையா, டிஎன்ஜிஎஸ்ஏங்கிற மாதிரி வெப்சைட் இருக்கு. அப்ளிகேஷன் போட்டு அந்த வெப்சைட்ல போய் தான் அப்ளிகேஷன் போர்ட்டல் மூலமா அப்ளிகேஷன் போடணும். ஆனால் ஒரு விஷயம், இந்த mba course join பண்ணணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா டான்செட் அப்படிங்கிற என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி இருக்கணும். அப்பதான் இந்த கவர்மெண்ட் காலேஜில் இருக்கக்கூடிய mba கோர்ஸ்ல ஜாயின் பண்ண முடியும். ஓகே, அடுத்த வீடியோவில் இன்னொரு நல்ல ஒரு எஜுகேஷன் நியூஸ் அண்ட் அவேர்னஸோட நம்ம பார்க்கலாம். Thank you.